சிந்தனை செல்வன், திருமா சொல்லக்கூடிய அந்த கருத்து, உங்கள் தலைவர் சொல்லக்கூடியது, ஆளுநர் பேசியது தலித்களை அபகரிக்கிற ஒரு சூழ்ச்சிங்கிறார். அவர் எப்படி இதனால் இந்த கருத்தை சொல்றதுனால அபகரிச்சிட போறார்? கிட்டத்தட்ட திருமாவின் கருத்தும் அதுதானே.
இல்ல, இந்த ரெண்டு இந்த மேதகு ஆளுநருடைய உரையை வந்து ரெண்டு விதமா பிரித்துக் கொள்ளுங்க. அவர் வந்து தலித்துகள் முதலமைச்சராக வரணும், பெரிய விஞ்ஞானிகளாக வரணும், பெரிய பேராசிரியர்களாக வரணும், அதெல்லாம் நான் எப்ப பார்க்க போறேன் அப்படின்னு நந்தனார் பள்ளியில போய் அவர் வந்து பேசினார். இதை மேலோட்டமாக பார்க்கிற போது இது தலித்துகளுடைய கனவு மாத்திரமல்ல, சமூக நீதியை விரும்பக்கூடிய எல்லோரிடமும் இருக்கக்கூடிய கனவு, இயக்கம். அதை நோக்கி நாம் எல்லாரும் வந்து கருத்துருவித்து பயணப்படுறோம்.
சிந்தனை செல்வன், உங்க தொடர்பு மீண்டும் சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தீங்க, நான் வைத்த கேள்விதான், ஏன் வந்து உங்களுடைய தலைவர் இதை வந்து தலித்துகளை அபகரிக்கிற சூழ்ச்சி, இதுல ஆளுநருக்கு என்ன லாபம் இருக்க போகுது, அவர் எப்படி அபகரிப்பார்னு நீங்க பார்க்கிறீங்க, எதன் அடிப்படையில் அதை குறிப்பிடுகிறார் திருமா? உங்க ஆடியோ
திருவுருவச் சிலையை வந்து ஆளுநர் மாளிகையில, ஆடியோ கிளியரா இருக்குங்களா?
இப்ப இருக்கு, சொல்லுங்க.
புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலையை ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆளுநர் மாளிகையில மேதகு RN Ravi அவர்கள் திறந்து வைத்தாங்க. அப்படி திறந்து வச்சப்ப அவர் பேசின உரை என்பது மிக முக்கியமானது. புரட்சியாளர் அம்பேத்கர் 1932 முன்வச்ச இரட்டை வாக்குரிமை என்கிற அந்த முழக்கம் பிரிட்டிஷாருடைய சூழ்ச்சி அப்படின்னு சொன்னார். அம்பேத்கருடைய மிக அடிப்படையான ஒரு கோரிக்கையே நேரடியா அம்பேத்கரை தாக்குவதற்கு பதிலாக அந்த பிரிட்டிஷாருடைய சூழ்ச்சி, அந்த சூழ்ச்சி வலையை முகமது அலி ஜின்னாவை நோக்கி அவர்கள் நகர்த்தினார்கள். ஆனால் அது வந்து எடுபடல என்று சொல்லி அதை கடந்து போனவர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த எலக்டோரல் ரெப்ரசன்டேஷன் இந்த மைனாரிட்டிஸ்க்கு வரணும், எங்களை ஒரு கல்ச்சுரல் மைனாரிட்டியா நீங்க அங்கீகரிக்கணும் என்று சொன்ன அந்த கோரிக்கையே பிரிட்டிஷாருடைய சூழ்ச்சி என்று சொல்லி ஒரு திரிபுவாதத்தை முன்வைத்தவர் தான் RN Ravi என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். தலித்துகளை எம்பவர் பண்றதுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, தயவு செய்து அரங்கத்தில் இருக்கிறவங்களையும் நான் பார்த்து கேட்டுக்கிறேன், தமிழ் சமூகத்தையும் பார்த்து கேட்கிறேன். முதலமைச்சராக இருக்கிற அடிப்படையில் இருந்து தலித்துகளை எம்பவர் பண்றதுன்னு ரொம்ப மலினமா அதை புரிந்து கொள்ள வேண்டாம். மரியாதைக்குரிய அண்ணன் தூத்துக்குடி செல்வண்ணா இருக்காங்க. அண்ணனுடைய ஊர்ல இன்னமும் ஊரு சேரின்னு ரெண்டா பிரிஞ்சிருக்கு. நீங்க வாழற இடம் வேற, நான் வாழற இடம் வேற. என்னுடைய உறவினர்கள் இறந்தா அந்த இடத்தை கொண்டு போய் அடக்கம் பண்றது வேற, உங்களுடைய அடக்க இடம் வேற. நீங்க கும்பிடுற சாமி வேற, நான் கும்பிடுற சாமி வேற. இப்ப கோவிலுக்குள்ளார நுழைய கூட அனுமதிக்க மறுக்கப்படுகிற நிலை தான் இன்னை வரைக்கும். அண்ணன் செல்வா அண்ணா வந்து மறுக்கிறாரு. ஒருவேளை நகரமயமாதலினுடைய விளைவா நகரங்களில் இந்த ஒரு நெகிழ்வுத்தன்மை உருவாயிருக்கலாமே தவிர இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தனை தமிழ் கிராமங்களையும் இந்த நிலைதான் இருக்கு. இந்த நிலையை மாற்றுவது என்பதுதான் வந்து உண்மையிலே தலித்துகளை நான் சொல்லி முடிக்கிறேன் தோழர், நான் சொல்லி முடிக்கிறேன்.
இல்ல, சமூக மேம்பாடு, சமூகத்துக்குள்ள சமூக நீதி, சம வாய்ப்பை உருவாக்குறதுங்கிறது ஒரு பார்வை, அந்த பிரதிநிதித்துவத்தை கொடுக்கறதுங்கிறதும் இன்னொரு பார்வை.
இல்ல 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 நான் சொல்லி
அந்த இன்னொரு பார்வையை நோக்கி ஏன் தமிழ்நாடு நகரல?
முடிக்கிறேன். இல்ல, இந்த இந்த சூழல்ல எங்களுக்கான பாதுகாப்பு, எங்களுக்கு மட்டுமில்ல உங்களுக்குமான பாதுகாப்பு, நெறியாளருக்குமான பாதுகாப்பு, அனைத்து தரப்பு மக்களுக்குமான பாதுகாப்பு ஒன்றே ஒன்றுதான், அதுதான் கான்ஸ்டிடியூஷன். அந்த கான்ஸ்டிடியூஷனையே மறுதளிக்கிற, செயல்படுத்த மறுக்கிற, அதற்கு அதனுடைய நடைமுறைகளை தமிழகத்துல முட்டுக்கட்டை போடுகிறவராதான் மரியாதைக்குரிய நண்பர் RN Ravi அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் சிதம்பரத்துல வந்து பேசுனதுல வந்து ரெண்டு விஷயம் மிக முக்கியமானது. ஒன்னே, காரல் மார்க்ஸ் வந்து 1820ல ஒரு கட்டுரை எழுதினாராம், 20 கட்டுரை எழுதினாராம். அந்த கட்டுரையில நீங்க வந்து இந்தியாவுடைய கலாச்சாரத்தை ஒழிச்சு காட்டாதான் இந்தியாவை ஆள பிரிட்டிஷாருக்கு அறிவுரை சொன்னதா ஒரு அப்பட்டமான வடிகட்டிய பொய்யை ஒரு மரியாதைக்குரிய இடத்தில் இருக்கிற RN Ravi அவர்கள் சொல்றார். பிரிட்டிஷார் மீதே கடும் விமர்சனத்தை வைக்கிற, ஏகாதிபத்தியங்களின் மீது கடும் விமர்சனங்களை வைத்தவர் பேராசான் காரல் மார்க்ஸ்.
இல்ல, திரும்பி வந்து இப்ப அவங்க அதுக்கு கவுண்டர் நரேஷன் வைக்க போறதில்ல. ஆனால் இன்னைக்கு சொல்லி இருக்கிற கருத்துக்கு வருவோமே. இந்த கருத்தானது நான் கூட அதை திரும்ப திரும்ப செல்வம் கிட்ட கேட்டேன்.
அதான் அவர் RN Ravi
நீங்க முதல்ல உங்க கட்சியில தேசிய அளவுல பண்ணீங்களா, மாநில தலைவர்களை உருவாக்குனீங்களா? காங்கிரஸ் இத்தனை முதலமைச்சர்களை உருவாக்கி இருக்குதே கடந்த காலங்கள்ல, பீகார் தொடங்கி பஞ்சாப் தொடங்கி பல முதலமைச்சர்கள் இருக்கிறாங்களே அப்படின்னு மாயாவதி அவங்களா எமர்ஜாய் வந்த ஒரு லீடராகவும் இருக்காங்களே, அவர் அதற்கு சொன்னார் தமிழ்நாட்டில் அதற்கான சூழல் இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறார். அந்த புள்ளிக்கு என்ன அர்த்தம்? அவங்க தரப்புல இருந்தும் அது நடக்கல, இங்கேயும் நடக்கலன்ற இடத்துல இருந்து தானே அதை பார்க்கணும்.
இல்ல, இந்த கேள்விகள்ல இருக்கிற நியாயத்தை விட இந்த கேள்வி எங்கிருந்து வருகிறது, எந்த நோக்கத்திற்காக முன்வைக்கப்படுகிறது என்பது மிக மிக முக்கியமானது. நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து எந்த மாறுபட்ட கருத்தும் இல்ல. அந்த கருத்தை முன்வைத்து எனக்கும் என்னுடைய அண்ணனுக்கும் இடையில சண்டை உண்டாக்குறது இல்ல. அதை நம்ம கிராமங்கள்ல பல இடங்கள்ல பாக்குறோம். நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கப்பா, ஒரு 2 ஏக்கர் நிலத்தை நீ கூடுதலா கேட்டு வாங்கக்கூடாதா என்று சொல்வது என் மீதான அக்கறை அல்ல, என்னை என்னுடைய அண்ணனோடு தம்பியோடு மோத விடுகிற ஒரு முயற்சி.
அததான் சூழ்ச்சிங்கிறாரா உங்க தலைவர்?
ஏன்னு சொன்னா
இப்ப ஆளுநர் யாரோட உங்களை மோத விடுறாரு?
அனைத்து விளிம்பு நிலை மக்களுக்குமான ஒரே பாதுகாப்பு கான்ஸ்டிடியூஷன் தான். செக்யூலரிசமே வந்து யூரோப்பியன் கான்செப்ட் சொல்லக்கூடிய RN Ravi புரட்சியாளர் அம்பேத்கருடைய உன்னதமான கோரிக்கைகளை RSS சொல்லக்கூடிய RN Ravi புரட்சியாளர் அம்பேத்கர் பெண்களுக்கு உரிமை வேணும்னு போராடி தன்னுடைய சட்டமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சாரு. அந்த சமயத்துல RN ரவியினுடைய மூதாதையர்கள் தான் அங்க வந்து கடுமையா இந்து மகாசபை வந்து மாபெரும் போராட்டத்தை நடந்துச்சு. பெண்களுடைய உரிமைக்காக அம்பேத்கர் நாடாளுமன்றத்துக்குள்ள போராடிட்டு இருந்தப்ப அதற்கு எதிராக நின்றவர்கள் RN ரவியினுடைய மூதாதையர்கள். ஆகவே RN ரவியும் அவருடைய சித்தாந்தத்துக்கு பின்னாலும் ஒரு பெரிய வரலாறுக்கு நிறைவா ஒண்ணு சொல்லிடுறேன். நாங்கள் நந்தனை ஒரு மாமன்னனாக உணர்ந்திருக்கிறோம். அதற்கான ஆயிரக்கணக்கான வரலாற்று சான்றுகளை பேராசான் அயோத்திதாச பண்டிதர் நிறுவி இருக்கிறார். ஆனால் அந்த நந்தனுடைய குரு பூஜையிலே கலந்து கொள்வதாக சொல்லிக் கொண்டு வந்த RN Ravi அந்த இடத்தில் நந்தனை ஒரு அடிமை பண்ணையாளாக சித்தரிக்கிற பெரிய புராண கதையாடலை மீண்டும் அங்கே கட்டமைக்க முயற்சி செய்கிறார். ஆகவே வந்து RN Ravi அவர்களது முயற்சி என்பது முழுக்க முழுக்க கலாச்சார பண்பாட்டு ரீதியாக தலித்துகளை தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு அடிப்படையான அம்சம், அடிப்படையான அம்சம். ஆகவே RN ரவியிடமிருந்து வருவது அக்கறை அல்ல, எங்களுக்கு இடையில் பகையை மூட்டுகிற, எங்களுடைய பிரச்சனையை வைத்து அரசியல் செய்கிற ஒரு அப்பட்டமான சூழ்ச்சி. சுவாமி சகஜானந்தாருடைய புத்தகம் என் கையில் இருக்கு.
ஆனால் அந்த பிரச்சனை நீங்க சொல்ற இடத்துல இருந்தே நான் அந்த கேக்குறேன்.
என்னுடைய கைகள்ல சுவாமி சகஜானந்தாவுடைய புத்தகம் இருக்கு. இந்த புத்தகத்துல அவர் 1938 டிசம்பர் 2ஆம் தேதி சட்டப்பேரவையில பேசிய உரை இருக்கு. சட்டப்பேரவையில எங்களை கோவிலுக்குள்ளார உள்ள விடுங்க, ஹரிஜனங்கள் ஆலயங்களுக்கு போகக்கூடாது என்று எந்த வேதமும் மதமும் சொல்லியிருக்கிறதா என்று தெரியவில்லை, ஆனால் சில மடாதிபதிகள் அறிக்கை விடுகிறார்கள் அப்படின்னு கண்டிச்சு அவர் வந்து கோவில் நுழைவு போராட்டத்துக்காக பேசிக் கொண்டிருக்கிறார். ஆக இப்படி சுவாமி சகஜானந்தா ஆன்மீக தளத்தில் ஒரு சம உரிமையும் கல்வி தளத்தில் இந்த மக்கள் மேம்பாடு அடையணுங்கிறதுக்காக நந்தனா கல்விக் கழகத்தையும் உருவாக்குறவர். அவருடைய பெயரால
சிந்தனை செல்வன், நீங்க சொல்ற மாதிரி சம உரிமை, அதாவது நீங்க சொல்ற மாதிரி கல்வி அறிவு, இங்க சமூக நீதி தளம், இது எல்லாமே ஒரு பக்கம் பேசுறோம். ஆனால் இன்னைக்கும் செய்திகள்ல நீங்க சொன்ன அதே நந்தன் உதாரணத்தையே நான் திரைப்படத்தை சமீபத்துல அந்த திரைப்பட அடிப்படையில இருந்தே இந்த கேள்வியை வைக்கிறேன். நந்தன் என்ற அந்த திரைப்படம் என்னத்தை பேசிச்சு? பட்டியலின மக்களுக்கான அதிகாரத்தை தான் பேசிச்சு. அந்த அதிகாரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியா இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகள்ல இருக்கக்கூடியவர்கள் படக்கூடிய வழிகளை தானே அது பேசிச்சு. அந்த வழி இன்னும் கிராமங்கள்ல உள்ளாட்சி அமைப்புகள்ல இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அதுவும் இதுல, அதாவது முதலமைச்சருங்கிறது அதோட ஹையஸ்டா இருந்தாலும் உள்ளாட்சி அமைப்புகள்ல அவங்களால கொடியேற்ற முடியல, இன்னும் வந்து சேர்ல உட்கார கூட முடியலங்கிறதெல்லாம் நம்ம கண்கூடா பாக்குற செய்தி தானே.
ரொம்ப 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 அழகான கேள்வி, ரொம்ப ரொம்ப அழகான கேள்வி. நான் பதில் சொல்லிடுறேன். ஒரு ஆயிரக்கணக்கான ஆண்டு காலமா இந்த மண்ணுல இந்த மண்ணின் பூர்வகுடிகள் ஒரு ஆகச்சிறந்த மெய்யியல் மரபை முன்னெடுத்தார்கள் என்பதற்காக, சமத்துவ மரபை முன்னெடுத்தார்கள் என்பதற்காக, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற சமநிலை தத்துவத்தை முன்னெடுத்தார்கள் என்பதற்காக அவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள் என்பதுதான் அயோத்திதாச பண்டிதரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் சொல்ற செய்தி.
1000 2000 ஆண்டு காலமாக எங்களை வீழ்த்துவதற்கான சதிவலையை பின்னிக் கொண்டிருந்த சனாதன கும்பலை போற்றுகிற ஒருவர், அந்த சனாதனமே பண்பாட்டின் உச்சம் என்று சொல்லுகிற ஒருவர், அந்த அடிப்படையில வள்ளலாரை களவாட முயற்சிக்கிறவர், ஐயன் திருவள்ளுவருக்கு காவி சாயம் அடித்து அவரையும் களவாட முயற்சிக்கிறவர், சுவாமி சகஜானந்தாரையும் தன்மையப்படுத்த முயற்சிக்கிற ஒருவர் எங்கள் மீது அக்கறை வடிக்கிறார் என்று சொன்னால், தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கிறது, ஆடு நனைகிறதே என்று ஓநாய் அழுகிறது என்கிற பழமொழியை விட வேறு எந்த பதிலையும் எங்களால் சொல்ல முடியாது.
பேசலாம் பேசலாம்
நடைமுறை ரீதியாக தமிழகத்தில ஒரு பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட் வேணுமான்னு சொன்னா நிச்சயமாக வேண்டும். அதற்கான பணிகளை திமுக செய்திருக்கிறதா என்று சொன்னால் அது நடைமுறை சார்ந்த கேள்வி. பல்வேறு பணிகளை செய்திருக்கிறார்கள். நிறைவா ஒன்னே ஒன்று சொல்றேன், 2 நாட்களுக்கு முன்னாடி 500 தொழில் முனைவோர் கலந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தொழில் முனைவோர் கூடலை மாநாட்டை தமிழ்நாட்டில் சத்தமில்லாமல் திமுக செய்திருக்கிறது. சென்னை ட்ரேட் சென்டர் அப்படின்னா அங்கெல்லாம் இது வரைக்கும் நம்ம நுழைஞ்சதே கிடையாது, போய் பார்த்ததே கிடையாது. அந்த சென்னை ட்ரேட் சென்டரை 2 நாள் முழுமையாக வைத்துக் கொண்டு பட்டியல் சமூகம், பழங்குடி மக்களுடைய தொழில் முனைவோர்களை மாத்திரம் தேசிய அளவில் திரட்டி இங்க அவர்களுக்கிடையில் ஒரு கலந்துரையாடலை உற்சாகத்தை ஊட்டக்கூடிய பணியை திமுக செய்திருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளில் 160 உயர்கல்வி மாணவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி ஒரு மாணவருக்கு 36 லட்சம் ரூபாய், ஒரு மாணவருக்கு 36 லட்சம் ரூபாய் சொல்லிட்டு இந்த கடந்த 3 ஆண்டுகளில் 160 மாணவர்களை வெளியே அனுப்பி இருக்கிறது திமுக.
பேசுவோம்.
திமுக மீது நடைமுறை சார்ந்த விமர்சனம் இருக்கலாம், ஆனால் கொள்கை சார்ந்த விமர்சனம் எங்களுக்கு இல்லை. ஆனால் RN Ravi அவர்கள் மீது அடிப்படை கொள்கையிலேயே நாங்கள் முரண்படுகிறோம்.